Roasting Christian ஜஸ்வின்தம்பி, உங்கள் 2 மாதம் உங்கள் குடும்பத்துக்கு செலவு பண்ணுற பணத்தை இந்த அயோக பசங்க சைமன் பீட்டரும் இந்த கோவிந்தராஜையும் என்ன FIRன்ற பேரில் இப்படி வாங்கி தின்ட்டாங்களே தம்பி. உங்கள் வீடியோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு தம்பி. நல்லா பர்ஃபெக்டாக கிறிஸ்துவ நிமித்தம் கிறிஸ்துக்குள்ளே இருந்துச்சு தம்பி அந்த வீடியோ. அதாவது தம்பி, நீங்கள் ஆடியோ போடுறப்ப நடுவில் நடுவில் பீப் சவுண்டு வருது, அது ஏன் தம்பி? அந்த விசுவாசி ஒருத்தவங்க பணம் கொடுத்தாங்கள, அவங்க சுய புத்தியில் கொடுத்தாங்களா இல்லை மாம்ச புத்தியில் கொடுத்தாங்களா? கருணாகரன் மேலே FIR போட்டு அவனை கண்டிப்பாக உள்ளார தள்ளியே ஆகணும்னா அசிங்கமாக பேசுகிறான் அப்படின்னு அவங்க சுய புத்தியில் கொடுத்தாங்களா, இல்லை அப்பா அவங்களுக்கு வேறு எதுனாச்சும் கேரக்டரில் இருந்தாங்களா? அந்நியன் மாதிரி அம்பியாக இருந்தாங்களா? ஒரு வேளை திடீர்னு அந்நியன் ஆகிட்டாங்களோ? கான்ஃபரன்ஸ்லானே எல்லோரும் பேசுகிறோம், அவங்க பேர் சொல்லுங்கள். இல்லைன்னா இவங்ககிட்ட கொடுத்து, ஏன்னா நான் வந்து கிறிஸ்துவன் ராஜ்யத்தில் உள்ளார இருப்பேன், கிறிஸ்துவன் யுத்தத்தில் நான் பங்கு பெறுவேன், ஏன்னா என் சமூகத்துக்காரன் இப்படி அசிங்கமாக பண்ணின்னு இருக்கானே, நல்ல வேலை இது, நல்ல வேலை. நான் ஏற்கனவே என்ன உமாசங்கர்கிட்ட இருந்து ஏமாந்தேன், சும்மாவே வந்து வியாதி சரியாச்சு உனக்கு தலைவலி போயிடுச்சுன்னு சாட்சி சொல்ல சொன்னான். அங்கேருந்து தப்பிச்சு இங்கே வந்தா, உசிலம்பட்டிக்கு வந்தா, இவன் 1ஆம் நம்பரு எதுக்கு மேலே ஃப்ராடாக இருக்கிறானே அப்படின்னு அந்த விசுவாசி FIR போட சொன்ன விசுவாசி பேசுனாங்கல்ல, என்ன அதை ஆடியோ போடுங்க, இல்லைன்னா நான் போட்டோமா சொல்லுங்கள். அவங்க பேரை சொல்லுங்கள், இல்லை அவங்க ஊரை சொல்லுங்கள், அவங்க ஆம்பளையா பொம்பளையா வயசில் சின்னவங்களா பெரியவங்களான்னு சொல்லுங்கள். அதெல்லாம் ஏன் சொல்லாமல், 20,000 என் 2 மாதம் அண்ணா என் ஃபேமிலிக்கு இது ஓடும். அப்போ நீங்கள் ஒரு 2 மாதம் 20,000 ரூபாய் உங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும்னா, நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் என்ன கருணாகரனா மேலே கேஸ் கொடுக்கறதுக்காக யாரோ வக்கீலுக்கு கொடுத்ததா சொன்னீங்களே, அது 20,000 இல்லை ஏதோ வெறும் 200 ரூபாவா வக்கீலை போயிட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு பெட்ரோலுக்கு செலவு பண்ணிங்களா அப்படின்னு நானும் கேட்கலாம்ல. அதாவது யுத்தத்தில் சண்டை போடுறவங்க ஒரு 2 பேரான், அந்த யுத்தத்துக்கு கத்தி அருவாலாம் கொண்டு வந்து கொடுத்தது ஒருத்தரான். இந்த 3 பேர் என்ன இந்த வேலை பார்க்குறப்ப எங்கேயோ ஒருத்தன் முதல் மேலே உக்காந்துக்கிட்டு சும்மா இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு சுற்றின்னு இருக்கிறப்ப நாங்கள் 3 பேர் சண்டை போட்டுன்னு இருக்கிறத என்ன யார் கூடயோன்னதோட என்ன உசிலம்பட்டி கருணாகரன் கூட சண்டை போட்டுன்னு இருக்கிறப்ப என்ன அதை பார்த்துட்டு அடாடா இது ஒரு கண்டென்ட் நல்லா இருக்கே, என்ன ஓ இந்த பொருள்லாம் வாங்கிறதுக்கு என்ன எதோ எதோ சொல்கிறாங்களே, ஊரில் ஏகப்பட்ட பொருள் வருது அப்படின்னு அந்த விசுவாசி 20,000 ரூபாய் கொடுத்த விசுவாசி பேரை சொல்லாமல் ஊரை சொல்லாமல் என்ன ஆம்பளையா பொம்பளையான்னு சொல்லாமல் படித்தவன் படிக்காதவன்னு சொல்லாமல் அந்த விசுவாசியே தம்பி எது அந்த விசுவாசியே நீ எப்படி பேசுகிறன்னா கொஞ்சம் கூட உனக்கு சென்ஸு கிடையாதுன்னு பேசுகிற. அந்த விசுவாசிக்கு உன்னோட சின்ன குழந்தையா இல்லை வயசான குழந்தையா? ஏன் சின்ன குழந்தையான்றான் இல்லை வயசான குழந்தையான்றான்? நீங்களே இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களே புரிஞ்சுக்கோங்க. என்ன எப்படியாவது உள்ளார வைக்கணும். சைமன் பீட்ரு ஏன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை ஆயிடுச்சு என்ன, ஆனால் அந்த மனுஷங்கிட்ட இப்போத்துக்கு பணம் கிடையாது ஏன்னா அதனால் நாங்கள் வெயிட் பண்ணணுன்னு இருக்கிறப்ப உங்களால் முடிஞ்சால் இந்த கிறிஸ்துவனோட யுத்தத்தில் நீங்களும் பங்கு பெற விரும்புனீங்கன்னா இதை பண்ணுங்க அப்படி தானே வாங்கி கொடுத்தது அந்த விசுவாசி. என்ன அந்த படித்த விசுவாசியோ படிக்காத விசுவாசியோ அந்த விசுவாசிக்கிட்டேருந்து வாங்கி கொடுத்தது. சரி, வாங்கி கொடுத்த நபர் யார்? நானும் கொல்லங்கோடு பாஸ்கர். என்ன வாங்கினது யார்? சைமன் பீட்ரு. அவர் பண்ணாரா இல்லையா அப்படின்னா எல்லோரும் கான்ஃபரன்ஸ்லான பேசணும். அந்த ஆடியோ எடுத்து நான் போடலாம்ல, ஏன் அதை பண்ணல? அது நாகரிகம் கிடையாதுல்ல. உனக்கு சுய புத்தி இல்லைன்னா கிறிஸ்துக்குள்ளார ஆவிக்குரிய யுத்தம் பண்ணணும். என்ன இயேசு பேரை கெடுத்துன்னு இருக்காப்புல இன்னும் சிந்திச்சு தானே நீ கொடுத்த. யார் கொடுத்தவங்களோ அந்த விசுவாசியை கேட்குற. சம்மந்தப்பட்ட ஆள், யுத்தத்தில் சண்டை போடுற ஆள், யார் சண்டை போட்டாங்களோ, ஏன் நம்ம கூட இருந்து சண்டை போட்ட ஒரு ஆள் விலகி போய் எதிராளிகிட்ட போய் ஜாயின் பண்ணிட்டாப்லையே, என்ன ஏன் ஜாயின் பண்ணிட்டாப்புல அப்படின்னு அந்த ஜாயின் பண்ண சைமன் பீட்டருக்கே கால் பண்ணி பேசியிருக்கணும்ல. அந்த வீடியோ 1 2 நீ பார்த்தல்ல, பார்த்த உடனே என்ன சொல்லணும்? எல்லோரும் வந்து இயேசு பேரில் ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கணும். யாரை ஃபஸ்ட்டு கேட்டிருக்கணும்? சைமன் பீட்டரை கேட்டிருக்கணும். எப்பா நீ அந்த ஆளுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணி என்ன நான் உன்னை நம்பி நானே கொடுத்தேன், பாஸ்கர் நம்பி நானே கொடுத்தேன்னு என்ன எங்ககிட்ட வந்திருக்கணும். அதுவும் இல்லை.
இந்த வீடியோ ஜஸ்வின்தம்பி நீங்கள் போட்ட வீடியோ 4 மாதம் முன்னாடி, மேக்கு முன்னாடி போட்ட வீடியோ. அதுக்கு முன்னாடி நிறைய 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 விஷயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. உன் சகோதரர் மேலே உனக்கு குற்றம் உண்டாக இருந்தால் 7 தடவையில் 7 70 தடவை மன்னிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேட்கலாம், ஏன் சைமன் பீட்டரை மன்னிச்ச உனக்கு ஏன் மற்றவங்களாம் மன்னிக்க தெரில அப்படின்னு கேட்கலாம். பிசாசை மன்னிக்க சொல்ல 3000 வீடியோ போட்டிருக்கேன். 3000 வீடியோ போடுறப்ப எங்கே போனீங்க ஜஸ்வின்தம்பி? 10-15 பேர் மாற்றுத்திறனாளிகளோட மொபைல் நம்பரை, கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளிகளோட மொபைல் நம்பரை பப்ளிக்காக போட்டு, டேய் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எவனாச்சும் ஒருத்தன் கேளுங்கடான்னு அப்போல்லாம் மூடிக்கிட்டு உக்காந்துருந்தீங்க. ஓ, அந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் கால் பண்ணி பேசி என்ன நீங்கள் கண்டென்ட் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க. எது கேட்டால் ஏன் இயேசு வேறு உங்கள் இயேசு வேறு. ஆஹா, யாரும் உங்கள்கிட்ட வந்து மாம்சத்தில் மரியாதையை எதிர்பார்த்துக்கிட்டு கிடையாது. என்ன அப்போஸ்தலனாகிய பவுலு, நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன், இதெல்லாம் வந்து என்னோடய ஆஸ்தி அதிகாரம் எல்லாத்தையும் வந்து குப்பையும் தூசியுமான்ற, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்தான்னா கொடுக்கலாம் என்னடா, என்ன நான் கிறிஸ்துக்குள்ளார நான் கிறிஸ்துவாக வாழ்ந்துட்டு போகிறேன், கிறிஸ்து இயேசுவை வாழ்ந்துட்டு போகிறேன்னு சொன்ன அதே பவுலோட சிந்தனையும் தான் இந்த கோவிந்தராஜும் ஓடின்னு இருக்கான். சைமன் பீட்டர் மட்டும்தான் கிறிஸ்துக்குள்ளார மன்னித்தான். ஏன்னா அந்த மனுஷனோட ஆவி என்னன்னு எனக்கு தெரியும். அந்த டிசைனிங் ஸ்பிரிட்டோட கெப்பாசிட்டியை எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். போய் எனக்கு ஆப்போசிட்டாக தான் பேசினாப்புல. வாடா போடா கிழட்டு நாயே ஆமை குஞ்சின்னு தான் நான் பேசியிருக்கிறேன். ஏன்னா இது கிறிஸ்துக்குள்ளார சண்டை. அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்குன்னு நாங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுரும் ஆகிட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறது. என்ன ஒரு ஓமையாக பேசுகிற மாதிரி இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறது. உடனே அதுலேருந்து ஒரு கண்டென்ட்டு, அதுலேருந்து ஒரு கண்டென்ட்டு. எல்லாருக்கும் எல்லாம் பேச தெரியும். என்ன நல்ல விதமாக பேசினா நல்ல விதமாக பேச தெரியும், கெட்ட விதமாக பேசினா நம்மளோட கெட்டவன் கிடையாதுன்னு பேச தெரியும். எல்லாருக்குமே வாய் இருக்குது. யார் எதுக்காக பண்ணுறாங்க? தனிப்பட்ட மாம்ச சண்டையில் பண்ணுறாங்களா, கிறிஸ்துவனுடைய ஆவியில் ஏன்னா சண்டை போடுறாங்களான்னு ஃபஸ்ட்டு அந்த டிசைனிங் ஸ்பிரிட் இருந்தால் தான் நீ எந்த விதத்தில் நடக்கிறன்னு உன்னை நீயே வந்து பறித்து பார்ப்ப. என்ன தம்பி?
ஏன் நான் பேசுனது கான்ஃபரன்ஸில் நானும் வாலண்டரியாக உனக்கு கூப்பிட்டு பேசுகிறேன்? ஏன் எனக்கு ரெக்கார்டு பண்ண தெரியாதா? என்கிட்ட ரெக்கார்டு இருக்காதா? நீ கண்டென்ட் போடுன்னு தெரிஞ்சு தான் நான் வந்து பேசியிருக்கிறேன். ஒரு சகோதரன் அவன் மனம் திருந்தி வந்திருக்காப்புல, சைமன் பீட்ரு திருப்பி வந்தவனை திருப்பி குற்றம் சாட்டக்கூடாது. ஏன்னா அந்த மனுஷன் சாப்பாட்டுக்கோ தான் பசங்களுக்கோ இல்லை வந்து தான் நிலத்துல வந்து பயிர் எடுத்துக்கோ அந்த பணத்தை வாங்கலை. ஒரு விசுவாசி இந்த மாதிரி சுச்சுவேஷனு எங்ககிட்ட பணம் கிடையாது, நான் ஏற்கனவே சென்னையில் இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டேன், என்ன உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களோட ஏக்கமும் சரியாகும், தீரும், எது அவரோட பிரச்சனையும் சால்வ் ஆகும். என்ன கிறிஸ்துக்காக நிற்கிற போரில் என்ன நம்ம அவரோட கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த விசுவாசிக்கிட்ட இருந்து சொல்லி அவங்க பணம் போட்டது. அந்த பணத்துக்கு அவங்களுக்கு ஹேட்ஸ்அப். இல்லை நீங்கள் பணம் கொடுங்க, என்ன இந்த ஒரு மாதத்தில் கொடுத்துடுவோம் அப்படின்லாம் அவங்ககிட்ட யாரும் பணம் வாங்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் இதை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லி வாங்குனது. நிறைய கான்வர்சேஷன் நடந்திருக்கு. எல்லாமே வந்து தனித்தனியாகவும் பேசியிருக்கிறோம், குரூப்பாகவும் பேசியிருக்கிறோம், எல்லா எவிடன்ஸும் கொடுத்துருக்குறோம். கிறிஸ்துவ நிமித்தம் கிறிஸ்துவின் யுத்தத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணதே தவிர என்ன கண்டென்ட்டுக்காக என்ன திடீர்னு சைமன் பீட்டர் அங்கே போவாருன்னு தெரிஞ்சு யாருனாவது பணம் வாங்கி கொடுப்பாங்களா? அதை யோசிச்சாவே நீ நார்மல் மனுஷனாக யோசி பேசுகிறியா, என்ன ஆவியில் பேசுகிறியா அப்படின்னு உன்னை நீயே நிதானிக்க கடவை. அதனால் ஜஸ்வின் தம்பி, ஏதோ கண்டென்ட்டு இப்போ எதுவுமே கண்டென்ட்டு கிடைக்கல, சரி இந்த கண்டென்ட்டை இவங்களுக்குள்ளார பேசினுறப்ப கட் பண்ணிட்டு போகிறது, ஓ வீடியோவில் மட்டும் கிக்கி கிக்கின்னு சிரித்து பேசுறது, இப்படிலாம் நான் இருக்க மாட்டேன். ஏன்னா ஃபோன்லேயும் அப்படி தான், வீடியோலேயும் அப்படி தான், நேர்லேயும் அப்படி தான். என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும். ஏன் எவ்வளோ சண்டை போட்ட சைமன் பீட்டரை நான் மன்னித்து திருப்பி சைமன் பீட்டரை மட்டும்தான் நான் மன்னித்தேன், மிச்சம் யாரையும் நான் பண்ணலையே. இவங்கெல்லாம் பிசாசும் பிள்ளைன்னா ஏன் விட்டேன்? அதெல்லாம் எப்போ தெரியும்னா கிறிஸ்துக்குள்ளார இருந்து கிறிஸ்து என்ன போதிச்சாரோ அண்ணா, நான் சொல்கிற இயேசு வேறு, நீங்கள் சொல்கிற இயேசு வேறு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன் இயேசு அப்படி சொல்லித் தரல? உன் இயேசு அப்படி சொல்லி தான் தரல. ஏன்னா 7 தடவையில் 7 70 தடவை மன்னி அப்படின்னு ஏன் இயேசு சொல்கிறாரு? அது உன் பைபிளில் இருக்கான்னு தெரில தம்பி, ஜஸ்வின் தம்பி.
தப்புன்னா தப்பு தான், அதை யார் பண்ணாலும் தப்பு தான். உங்கள் பைபிளில் அந்த இயேசு பேசியிருந்தாருன்னா அந்த வசனத்தின்படி ஏன்னா ஏன் சைமன் கிட்ட கோவிந்தராஜன் சண்டை போட்டாங்க, ஏன் இது மாதிரி ஒரு விசுவாசி வந்தாங்க? விசுவாசத்தை என்ன தான் வந்து எது கிறிஸ்டியன் யுத்தத்துக்காக நீங்கள் நிற்கிறீங்களா, இல்லை தனிப்பட்ட மாம்சத்தினால இந்த FIR case கொடுக்கணுன்னு பணம் கொடுத்துறீங்களா? அந்த விசுவாசிக்கிட்ட கேட்டிருக்கணும். அந்த விசுவாசி சொத்தை அப்பா என் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு வந்தாங்கப்பா உசிலம்பட்டி கருணாகரன், நல்ல காலம் நான் தப்பிச்சுக்கிட்டேன். அப்போ தான் உமாசங்கர்கிட்டேருந்து வந்து பொய் சாட்சி சொல்ல சொன்னா போல் உமாசங்கர், ஏன்னா நான் சொல்லலை, இவன் ஒரு ஃப்ராடுக்காரன் தான் இங்கே வந்தால் இவன் அதுக்கு மேலே ஃப்ராடுக்காரன்பா அப்படின்னு சொன்ன அந்த விசுவாசி என்ன, நான் வந்ததே இந்த சபைக்குள்ளார எது என்னோடய குழந்தைக்கு கல்யாணம் பண்ண வந்தேன்னு சொன்ன அந்த விசுவாசி என்ன அது ஜஸ்வின்தம்பி, அந்த மாதிரி ஒரு விசுவாசியா? உங்களுக்கெல்லாம் சென்ஸ் இருக்கான்னு கேட்டியே, அவங்களுக்கு படப்படுக்குமே, பேனிக் ஆகிடுவாங்களே டக்குன்னு இந்த வார்த்தையை கேட்டால். பாவம் அந்த விசுவாசி என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேன் ஜஸ்வின்தம்பி, என்ன அந்த விசுவாசி என்ன பேசுகிறாங்க? சுயநினைவில் தான் அந்த பணத்தை FIR போடுறதுக்கு கருணாகரன் மேலே கொடுத்தாங்களா, இல்லை தெரியாமல் கொடுத்துட்டாங்களா, இல்லைன்னா என் பணத்தை கொடுங்கடான்னு சொல்கிறாங்களா? ஏதாவது அவங்க வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி போடுங்க தம்பி. கருணாகரனும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க கூட இருக்க கூட்டாளிங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், யூடியூப்பில் பார்க்குற எல்லா வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த ப்ரூஃபுமே இல்லாமல் பீப் சவுண்டை போட்டு அவங்க ஆடியோவெலாம் கட் பண்ணி அவங்க பேரை கட் பண்ணி போடுற வாசி என்ன உங்களெல்லாம் தப்பாக நினைப்பாங்க ஜஸ்வின்தம்பி. அதாவது உமாசங்கர் எனக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு, இயேசு கொடுக்குறாரு, நாங்கள் 1 லட்சம் செலவு பண்ணால் இந்த பக்கம் 1 லட்சம் காணிக்க வந்துடுச்சு, சிங்கப்பூர்லேருந்து வந்துச்சு, ஒருத்தங்க நகையை எடுத்துன்னு வந்து கொடுத்து போகிறோம் அப்படின்னு போட்ட வீடியோவை எடுத்துட்டாப்புல. எது அதெல்லாம் நான் கரெக்டாக வாட்ச் பண்ணின்னு இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஏன்பா எடுத்த, இதெல்லாம் ஏன் எடுத்த, இயேசு தானே தந்திருக்கிறாரு, அதை வைக்கணும்ல அந்த வீடியோவை அப்படின்னு கேட்டேன். ஏன் இவ்வளோ சாட்சி வீடியோ எதுக்கு மறைச்ச? சாட்சி வீடியோ தானே, அது இயேசுவை மகிமைப்படுத்துறதுக்கு தானே அப்படின்னு கேட்டுருக்கிறேன். இந்த மாதிரி அங்கே பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு உமாசங்கர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நீயே பைபிள்லேருந்து கொஸ்டின் கேட்கவா தம்பி போனா, நீயே பழைய இயேசு யார் புது இயேசு யார் அப்படின்னு என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே போனேன். இயேசு பழைய ஏற்பாட்டின்படி வந்த இயேசுவா? பழைய ஏற்பாட்டில் அந்த இயேசு இருக்கிறாரா, இல்லை புதிய ஏற்பாட்டில் அந்த இயேசு இருக்கிறாரா? இயேசு வந்து பழைய ஏற்பாடுக்கு சொந்தக்காரரா, இல்லை புதிய ஏற்பாடுக்கு சொந்தக்காரரா? பிதா தான் இயேசுவா, இல்லை கர்த்தர் தான் இயேசுவா, இல்லை கிறிஸ்து தான் இயேசுவா, இல்லை இயேசு தான் பிதாவா? இதுக்கு விளக்கம் சொல்லிவிடுங்க. என்ன, ஏன்னா நீங்கள் உத்தமர் ஞானி பைபிளுக்குள்ளார. என்ன, இயேசுவோட தகப்பன் யாருன்னு சொல்லுங்கள். இயேசுவோட தகப்பன் பிதாவா, இல்லை கர்த்தரா, இல்லை கிறிஸ்துவா, இல்லை ஜோசப்பா? அப்படி ஜோசப் இல்லைன்னா மரியாளுக்கு 2 புருஷனா? இந்த இப்போ கூட கொல்லங்கோடு பாஸ்கர் என்ன, ஏன்பா என் நம்பர்லாம் பிளாக் பண்ணியிருக்கிற அப்படின்னு நேற்று நைட்டு வீடியோ போட்டிருக்காப்புல. அது ஏன்னு நீங்கள் என்ன, அவரும் சத்தியம் பேசுகிறேன்னு பைபிள்லேருந்து என்ன இயேசுவோட பிறப்பெல்லாம் பற்றி பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் அதுக்கு அது அவர் பேசுனது கரெக்டாக தப்பான்னு பேசுங்க. 3000 வீடியோ கருணாகரனுக்கு போடுறப்ப எங்கே தம்பி ஓடி போனீங்க? 2 மாதம் என்ன உசிலம்பட்டிக்கு போயிட்டு என்ன அவங்களுக்கு தேவையான மளிகை பொருளை கொடுத்துட்டு வந்தோமே, மே 1க்கு ஃபங்க்ஷன் நடத்தணுமே, அதுக்கெல்லாம் எடுத்து வீடியோ போட்டுருக்கலாமே தம்பி. இவங்க கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லை இவங்களும் ஏமாத்துறாங்களா அப்படின்னு. ஏன் கருணாகரன்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்த மாற்றுத்திறனாளி இல்லைன்னா நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணது கிறிஸ்துவ நிமித்தம், அது என்னோடய சொந்த சம்பளத்தில் கொடுத்தது. ஏன்னா அங்கே இருக்கிற 12லேருந்து 15 பேருக்கு சொந்த சம்பளத்தில் கொடுத்தது. ஏன்னா மொத்தம் 18,000 ரூபாய் மாதம் அப்படின்னு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அங்கே பிரச்சனை நடந்துச்சு, ஜாதி கலவரத்தை கருணாகரன் தூண்டி விட்டான். அப்போல்லாம் எங்கே தம்பி கறி சோறு சாப்பிட்டுன்னு இருந்தியா வீட்டில் உட்காந்துக்கிட்ட பிள்ளைகளோட? உன் இயேசு சொல்கிறதுக்கு அப்படி அப்போல்லாம் வீடியோ போட வேண்டியது தானே. என் சேனலை காலி பண்ணாங்களே ஃபஸ்ட்டு சேனலை, இது மாதிரி ஒருத்தவன் போட்டுன்னு வந்தான் கோவிந்தராஜன்றவன், என்ன இவங்கெல்லாம் இந்த குரூப்பெல்லாம் சேர்ந்து சேனலை தூக்கி விட்டாங்க அப்படின்னு சேனல் போட வேண்டியது தானே. அதை வீடியோவில் உன் சேனலில் வீடியோ போட வேண்டியது தானே. ஏன் போடல தம்பி? அது ஜஸ்வின்தம்பி, பல பேர்கிட்ட பைசா வாங்கிட்டேன்ல, ஒருத்தவனை பற்றி தெரியாமல் எப்பயும் நான் வீடியோ போட மாட்டேன். தெரியுதா? ஒரே ஒரு ஆளுக்கு நான் 3000 வீடியோ போட்டிருக்கேன், 2 சேனலையும் சேர்த்து. இப்போ இது 3வது சேனல், ஓகேவா? அப்போல்லாம் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா, இல்லைன்னா முடிய சரிச்சின்னு இருந்தீங்களா?
அதனால் உங்கள் இயேசுக்கிட்ட ஃபஸ்ட்டு கேளுங்க. இயேசு இயேசு உன் தகப்பன் யார், பிதாவா இல்லை ஜோசப்பான்னு கேளுங்க. என்ன நீங்கள் அந்த இயேசுவை வணங்குறதா இருந்தால், அந்த இயேசுவோட பிள்ளையாக இருந்தால், உண்மையிலே நீங்கள் பிள்ளையாக இருந்தால் என்ன உங்கள்கிட்ட ஜஸ்வின் மகனே என்ன நான் தான் அது, அதுதான் நான் சொல்லியிருப்பார். இல்லை இல்லைப்பா என் அப்பா ஜோசப்பு தான் சொல்லியிருப்பார். இதுக்கு ஆன்சரே உங்களுக்கு தெரியலையே தம்பி. தெரியாமல் தானே அங்கே என்ன மெசேஜ் அனுப்புகிறேன் 11 o'clock night. இந்த பாருப்பா என்ன உமாசங்கர் பிளாக் பண்ணிட்டாப்புல, இந்த பாரு வாய்ஸ் மெசேஜில் என்ன நான் பேசியிருக்கேன் அப்படின்னு உனக்கு தானே நைட்டு 11 மணிக்கு என்ன 2 வாரத்துக்கு முன்னாடி வியாழக்கிழமை நைட்டு அனுப்புகிறேன் உனக்கு சரவணனுக்கும். அப்படியே லைவில் அப்படியே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உட்காந்து இருக்க. ஏன் தம்பி உன் இயேசு அப்படி தான் சொல்லி கொடுத்தாரா? சரி, லைவ் காலைல 5:30 மணி வரைக்கும் விடிய விடிய உட்காந்தல்ல, என்னத்தை கற்றுக்கிட்ட, என்னத்தை கற்றுக்கிட்ட சொல்லு தம்பி, என்ன சத்தியம் நீ கற்றுக்கிட்ட சொல்லு. அதேமாதிரி நீ ஹாஸ்பிட்டல் போறியா, நீ நோயை சுகமாக்குறியா, பேயை ஓட வச்சிட்டியா? நீ வேண்டிக் கொள்வதுக்கு முன்னாடியே உனக்கு என்ன தேவைன்னு இயேசுக்கு தெரியும். என்ன இயேசுக்கு தெரியும். புதுசாக வர மக்களுக்கு, புறஜாதி மக்களுக்கு அது தெரியாது. நீ ஒரே ஒரு வாட்டி போய் சுவிசேஷம் சொல்லிட்டு ஏன்னா வேதேசங்க இதெல்லாம் ஒன்றா நீ போய் 100 பேருக்கு வேதேசம் மேலே கை வைக்கிறனா 100 பேர் வந்து குணமாயிட்டாங்களா? 100 பேர் குணமாயிட்டாங்கன்னா நீ உண்மையிலே இயேசுவின் பிள்ளை. அது நீயாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, என்ன உமாசங்கராக இருந்தாலும் சரி, என்ன சீசர்கள்லாம் யார், சீசர்கள்லாம் யார், விசுவாசிங்கள்லாம் யாருன்னு ஃபஸ்ட்டு என்ன கிளாஸிஃபை பண்ண தெரியணும். அதனால் உன் இயேசு உனக்கு கண்டென்ட்டுக்காக ஏதாவது போடணுன்னா தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் உத்தமர், ஓகேவா? ஒருத்தன் வாலண்டரியாக கூப்பிட்டு உனக்கு பேசி, தம்பி இதை தான் நடந்தது, என்ன தேவையில்லாமல் வந்து சைமன் பீட்டரை அடிபட்டு நொந்து போய் மனம் திரும்பி தான் வந்திருக்காங்க. என்ன மறுதளித்து போன பேதுருவே 3 தரம் நான் அவன் கூட கிடையாதுன்னு அசிங்கமாக திட்டிட்டு போனேன். பேதுரு மேலே தான் உன் மேலே தான்டா பேதுரு, நான் சபையை கட்டுவேன்னு இயேசு சொன்னப்போ இயேசுக்கு மேலே நீங்களும் நானுமா? ஆ பிசாசு மேலே சபையை கட்ட சொல்லலை, ஓகேவா? நான் ஒருத்தனுக்கு வீடியோ போட்டேன்னா அவனுக்கு வந்து சான்ஸு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். பேக் எண்டில் என்ன பேக் எண்டில் ஒன்று நடக்கும், அது யாருக்கும் தெரியாது. அந்த சம்மந்தப்பட்ட 2 ஆள் 3 ஆளுகள் மட்டும்தான் தெரியும். இந்த FIR போட சொன்ன விசுவாசி என்ன பேர் இல்லை ஊர் ஏன் கொடுத்தாங்க? தெளிந்த புத்தி உள்ள விசுவாசியா, தெளிவில்லாத விசுவாசியா, என்ன எப்பா என் சொத்தை நான் காப்பாற்றிக்கிட்டேன் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்கல்ல அந்த விசுவாசி. உமாசங்கர் ஒரு பொய்யம்பா, என்னை வாலண்டரியாக என்னை வந்து சாட்சி சொல்ல சொல்கிறான், எனக்கு தலைவலியே சரியாகலப்பா அப்படின்னு சொன்னாங்கல்ல அந்த விசுவாசி பேசுகிற ஆடியோ போடுங்க. என்ன கொல்லங்கோடு பாஸ்கர், கோவிந்தராஜ் என்ன என்னை ஏமாற்றி என்ன FIR போடலாம் அப்படின்னு சொன்னதா இயேசு கிறிஸ்து நாமத்தில் சொல்ல சொல்லிடுங்க. அப்படி சொன்னாங்கன்னா அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி என்ன யார் பணத்தை நாத்தம் என்ன வாங்கி ஏமாற்றி என்ன ஏதாவது பண்ணியிருந்தா எங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் வரும். அதே மாதிரி பொய்யா வீடியோ போட்டுக்கிட்டு என்ன உண்மைக்கு புறம்பா என்ன கிறிஸ்துவன்ற ராஜ்யத்தில் கிறிஸ்துவுக்கு புறம்பா நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கான ஆசீர்வாதம் ஜஸ்வின்தம்பி உங்கள் குடும்பத்துக்கு வரும். எல்லாருக்கும் இதே தான், எனக்கும் அதே தான், உங்களுக்கும் அதே தான் என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக எந்த விசுவாசி உங்ககிட்ட என்ன கால் பண்ணி பேசுனாங்களோ, தூங்கி நின்றாங்கல்ல, காந்தி செத்துட்டாரா அப்படின்னு ஒரு விசுவாசி கேட்டாங்கல்ல, FIRக்கு பணம் கொடுத்து, அந்த விசுவாசி பேசுகிறத ரெக்கார்டு என்ன அதை எடுத்து போடுங்க தம்பி, அப்போ உங்களை நம்புவாங்க. எந்த முகாந்திரமும் இல்லாமல் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா என்ன உங்கள் பேர் இல்லை இப்போ அடிபட போகுது. ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா யாருப்பா அது, வயசில் சின்னவங்களா பெரியவங்களா, ஆம்பளையா பொம்பளையா, அவங்க எந்த ஊர், அவங்க எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு அந்த ப்ரூஃபோடு சேர்த்து பேசினால ஏன் பீப் சவுண்டு போடுறீங்க? அண்ணா கிக்கி கிக்கின்னு பைத்தியக்கார மாதிரி என்ன யூடியூப்பில் சிரிக்கிறதே இல்லை. யூடியூப்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், நேர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃபோன்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். என்ன இந்த மாய்மாலெல்லாம் பண்ணின்னு இருக்கக்கூடாது. எப்படி உமாசங்கர் உட்காந்து பார்த்தா பவ்யமாக கேட்டுக்கிட்டு கொஸ்டினே கேட்க மாட்டேன், ஒன்று ஒன்று கேட்டுட்டு அப்படியே சைலண்ட் ஆகிடுவேன். என்ன அங்கே போயிட்டு அவங்களுக்கு உனக்கு புத்தி இல்லையாடா அப்படின்னு கேட்கணும். என்ன தம்பி, என்னடா இப்படி போதிக்கிறியேடா, பழைய ஏற்பாடையே படிக்கக்கூடாதேடா, அதில் என்னடா சொல்லப்பட்டிருக்கு, ஏன்டா அதை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிற, ஏன்டா மாய்மாலம் பண்ணுறவனியாடா அப்படின்னு கேட்டு பக்கத்தில் உட்காந்து நீ பேசியிருந்தா நீ வந்து புத்தி உள்ள மனுஷன். ஜஸ்வின்தம்பி, ரோஸ்டிங் கிறிஸ்டின் ஜஸ்வின்தம்பி, உங்களை தான் சொல்கிற, மரியாதை தானே பேசுகிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி ச்சே உங்கள் மேலாம் ச்சே பொய்யா தான் நான் மரியாதை கொடுத்து நான் வீடியோ போடுற மாதிரிலாம் போட மாட்டேன். நான் உண்மையிலே உங்ககிட்ட என்ன மரியாதை கொடுத்து தான் உங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். அதனால் சீக்கிரம் எந்த விசுவாசி உங்ககிட்ட காந்தி செத்துட்டாரான்னு தூக்கத்தில் 50 வருஷமாக தூங்கி நின்ற என்ன அந்த நபர் சொன்னாங்களோ, அந்த விசுவாசி சொன்னாங்களோ, கருணாகரன் மேலே FIR போடு என்ன சரி நான் சொன்னோன்னே கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தில் கிறிஸ்துவனுடைய யுத்தத்தில் நானும் பங்கு பெறுறேன்னு சொன்னாங்கல்ல, அவங்களோட ஆடியோ போட்டுரு. இல்லைன்னா அவங்களோட ஆடியோவை நான் போட வேண்டிய கட்டாயத்தில் நான் தள்ளப்பட்டுருவேன். ஓகேவா?